Hello students, welcome to my channel Safamaths. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எட்டாம் வகுப்பு தங்கங்களா செல்லங்களா எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் என்னோடய ஹாஃப் இயர்லி எக்ஸாம்ஸ்க்கு இம்பார்ட்டன்ட் கொஷின் பார்த்துட்டு நிறைய பேர் வந்துட்டு எக்ஸாம் எழுதிட்டு நான் நல்லா எழுதியிருக்கேன், கொஷின்லாம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் மார்க்ஸ் கூட கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. தேர்ட் மிட்டம் தேர்ட் மிட்டம் கொஷினில் எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போவும் நல்லபடியாக எக்ஸாம் எழுதுங்க. உங்களோட மார்க்ஸை தேர்ட் மிட்டமில் எவ்வளோ வாங்கினீங்கன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நம்ம இப்போது கொஷின்ஸ் பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு சாப்டர் எடுத்துக்கோங்க. எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி ரெண்டு ஆனுவல் கொஸ்டினில் இதில் ரிப்பீட்டட் கொஸ்டின். ஒரு விஷயம் சொல்கிறேன், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. எக்ஸசைஸில் சம்ஸ் சில சம்ஸ் நீங்கள் விட்டாலும் எக்ஸாம்பிள்ஸில் எந்த சம்முமே ஸ்கிப் பண்ணாதீங்க. அதுவும் மார்க் பண்ணி கொடுக்குற கொஷினை கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. ஏன்னா எக்ஸாம்பிள் சம் ஒன்று, எக்ஸசைஸில் ஒன்று தான் உங்களுக்கு ஆல்டர்னேட்டிவாக வரும். சரிங்களா? எக்ஸாம்பிள் சம்மை நல்லாவே ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஸோ டவுட்டே இல்லை, நம்மளுக்கு எக்ஸாம்பிள் சம் வந்துட்டு இல்லாத கொஷின் பேப்பர் இருக்கவே இருக்காது. அதே மாதிரி எக்ஸசைஸில் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸும் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? பேஜ் நம்பர் ஏழில் ஒன்று புள்ளி ரெண்டு எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி ரெண்டு இம்பார்ட்டன்ட். அடுத்து பேஜ் நம்பர் எட்டு, பேஜ் நம்பர் எட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி அஞ்சு, ஒன்று புள்ளி ஆறு இம்பார்ட்டன்ட். அடுத்து ஒன்று புள்ளி ஏழு இம்பார்ட்டன்ட் பேஜ் நம்பர் ஒன்பதில். அடுத்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி ஒன்பது பேஜ் நம்பர் பன்னெண்டில். சரிங்களா? பயிற்சி சம் எடுத்துக்கோங்க. பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் பேஜ் நம்பர் பதினாலு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் பதினாலில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது கொஸ்டின், ஆறாவது கொஸ்டின், ஏழாவது கொஸ்டின், ஒன்பதாவது கொஸ்டின், பத்தாவது கொஸ்டின். இதெல்லாம் வந்துட்டு ஃபைவ் மார்க் டென் பத்தாவது கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் மார்க் கொஸ்டின். அதில் நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன், பார்த்துக்கோங்க. இப்போலேருந்தே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா எக்ஸாம்ஸ்க்கு சூப்பராக எழுதிடலாம். ஓகேங்களா? அடுத்து பேஜ் நம்பர் பதினஞ்சு எடுத்துக்கோங்க. எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி ஒன்று. அடுத்து பேஜ் நம்பர் பதினாறில் எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி பன்னெண்டு. அடுத்து ஒன்று புள்ளி பதினாலு. அடுத்து ஒன்று புள்ளி பதினாறு பேஜ் நம்பர் பதினேழில் எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி பதினேழு. எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி பதினெட்டு. இதுவும் ஆனுவல் கொஷினில் ரிப்பீட்டட் கொஷின். அடுத்து பயிற்சி எடுத்துக்கோங்க ஒன்று புள்ளி ரெண்டு. அதில் வந்து பார்த்திங்கன்னா பேஜ் நம்பர் பத்தொம்போதில் மூணாவது கொஸ்டின், நாலாவது கொஸ்டின் இம்பார்ட்டன்ட். இது எல்லாத்தில் எ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த டூ மார்க்ஸில் ஏதாவது ஒன்று கேட்கலாம், இல்லை ஃபைவ் மார்க்கு அப்படியே கூட கேட்கலாம். ஸோ நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து பேஜ் நம்பர் இருபது எடுத்துக்கோங்க. ஆறாவது கொஸ்டின், எட்டாவது கொஸ்டின், ஒன்பதாவது கொஸ்டின், பத்தாவது கொஸ்டின். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் மார்க் கொஸ்டின். ஒன்பதாவது கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் மார்க் கொஸ்டின், அதை நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து பேஜ் நம்பர் இருபத்தி அஞ்சு எடுத்துக்கோங்க. பயிற்சி ஒன்று புள்ளி மூணில் ரெண்டாவது கொஸ்டின். அதாவது ஃபஸ்ட் கொஸ்டின் வந்து டூ மார்க்கு, செகண்ட் கொஸ்டின் வந்து ஃபைவ் மார்க்கில் கேட்பாங்க. அதே மாதிரி பேஜ் நம்பர் இருபத்தி ஆறு எடுத்துக்கோங்க. மூணாவது கொஸ்டின், நாலாவது கொஸ்டின் இம்பார்ட்டன்ட். சரிங்களா?
அடுத்து பேஜ் நம்பர் முப்பத்தி ஒன்றில் பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி இருபத்தி ஆறு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்து ஒன்று புள்ளி இருபத்தி ஏழு பேஜ் நம்பர் முப்பத்தி மூணு ஒன்று புள்ளி இருபத்தி ஏழு. அடுத்து பேஜ் நம்பர் முப்பத்தி அஞ்சில் பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி இருபத்தி எட்டு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ரூட் இரநூத்தி ஐம்பத்தி ஆறின் மதிப்பை காண்க. ரொம்ப ரொம்ப ஈஸி, பார்த்துக்கோங்க. அடுத்து எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி முப்பதில் பார்த்தீங்கன்னா two mark question, important question. அடுத்து பயிற்சி ஒன்று புள்ளி நாலு எடுத்துக்கோங்க. ஒன்று புள்ளி நாலில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு பேஜ் நம்பர் முப்பத்தி ஏழு மூணாவது கொஸ்டின். அடுத்து நாலாவது கொஸ்டின், அஞ்சாவது கொஸ்டின், ஆறாவது கொஸ்டின், ஏழாவது கொஸ்டின். இது வந்துட்டு டூ மார்க்ஸ் சரிங்களா? ஃபைவ் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது கொஸ்டின் ஃபைவ் மார்க். இது ஆனுவலில் ரிப்பீட்டட் கொஸ்டின், இதை பார்த்துக்கோங்க. ஒன் மார்க் எப்பவும் போல தான், நீங்கள் எல்லாமே படிச்சுக்கோங்க, எதை வேணால் கேட்பாங்க. பேஜ் நம்பர் நாற்பது எடுத்துக்கோங்க. ஒன்று புள்ளி முப்பத்தி ஆறு முப்பத்தி நாலு எடுத்துக்காட்டு, இது டூ மார்க்கு. ஒன்று புள்ளி முப்பத்தி அஞ்சு இது வந்துட்டு ஃபைவ் மார்க்கில் கேட்பாங்க. ஒன்று புள்ளி அஞ்சு பயிற்சி ஒன்று புள்ளி அஞ்சு எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு மூணாவது கொஷின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு ஒரு முழு கன எண்ணல்ல என நிரூபிக்க, இது டூ மார்க்கில். அப்புறம் ஆயிரத் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சை மிகச்சிறிய எண்ணால் வகுக்க ஈவு ஆனது ஒரு முழு கன எண்ணாகும் என காண்க. இந்த கொஷின் நாலாவது கொஷின். அது மாதிரி அஞ்சாவது கொஷின் பார்த்தீங்கன்னா டூ மார்க் தான். இரநூறுடன் எந்த மிகச்சிறிய எண்ணை பெருக்க ஒரு முழு கன எண் கிடைக்கும், இது வந்துட்டு டூ மார்க் தான். அடுத்து பேஜ் நம்பர் நாற்பத்தி அஞ்சு ஒன்று புள்ளி முப்பத்தி எட்டு. அடுத்து எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி முப்பத்தி ஒம்போதில் two mark question, page number நாற்பத்தி ஆறு. அடுத்து பயிற்சி ஒன்று புள்ளி ஆறு எடுத்துக்கோங்க, நாற்பத்தி ஏழாவது பக்கம். சரியாக தவிர ஒன் மார்க் எல்லாத்தையுமே பார்த்துக்கோங்க. மூணாவது கொஸ்டின், நாலாவது கொஸ்டின், ஆறாவது கொஸ்டின், அடுத்து ஏழாவது கொஸ்டின். இது ஆறும் ஏழும் ஃபைவ் மார்க்கு, நாலாவது கொஸ்டினுமே ஃபைவ் மார்க்கு. மேபி டூ மார்க்லேயே நம்ம கேட்கலாம். மூணாவது கொஸ்டின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதை பார்த்துக்கோங்க. அடுத்து சாப்டர் டூ அளவைகள். இதில் கொஞ்சம் சம்ஸ் தான் நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். பேஜ் நம்பர் ஐம்பத்தி எட்டு எடுத்துக்கோங்க. ஐம்பத்தி எட்டில் எடுத்துக்காட்டு இருபத்தி ஒன்று, எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி சாரி எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி ஒன்று, ரெண்டு புள்ளி ரெண்டு. இந்த ரெண்டு புள்ளி நாலு வந்து ஃபைவ் மார்க்கு, அதை பார்த்துக்கோங்க. பேஜ் நம்பர் ஐம்பத்தி ஒம்போதில் இருக்குது. ரெண்டு புள்ளி அஞ்சுமே ரிப்பீட்டட் கொஷின் குறிச்சிருக்கேன் பாருங்கள். அடுத்து பயிற்சி ரெண்டு புள்ளி ஒன்று எடுத்துக்கோங்க. ரெண்டு புள்ளி ஒன்றில் வந்து பார்த்திங்கன்னா பேஜ் நம்பர் அறுபது, நாலாவது, அஞ்சாவது, ஆறாவது. இது இது வந்துட்டு இம்பார்ட்டன்ட் கொஷின். ஒன் மார்க் ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. இங்கே நாலு அஞ்சு வந்து டூ மார்க்கில் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஆறாவது கொஷின் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் மார்க்கு. அதே மாதிரி ஏழாவது கொஷின் பத்தாவது கொஷினும் ஃபைவ் மார்க் கொஷின் பார்த்துக்கோங்க. ஏழு பத்து பேஜ் நம்பர் அறுபத்தி ஒன்றில்.
அடுத்து எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி ஒம்பது பேஜ் நம்பர் அறுபத்தி அஞ்சு. அடுத்து பேஜ் நம்பர் அறுபத்தி ஆறில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் மார்க் ரெண்டு புள்ளி பத்து, எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி பத்து. அடுத்து பயிற்சி ரெண்டு புள்ளி ரெண்டு எடுத்துக்கோங்க. அதில் பேஜ் நம்பர் அறுபத்தி எட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கொஸ்டின், நாலாவது கொஸ்டின், அடுத்து ஏழாவது கொஸ்டின் இம்பார்ட்டன்ட். இது நிறைய ஹாஃப் இயர்லிலையுமே சரி ஆனுவலையும் சரி இதில் நிறையா இதில் ரிப்பீட்டடாக வந்த கொஸ்டின்ஸ், இதை கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கோங்க. சரிங்களா? இந்த ஏழு நாலு ரெண்டு. அடுத்து பயிற்சி ரெண்டு புள்ளி மூணில் வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது கொஸ்டின் ஆனுவல் ரிப்பீட்டட் கொஸ்டின். அடுத்து அஞ்சாவது கொஸ்டினுமே இம்பார்ட்டன்ட், பேஜ் நம்பர் எழுபத்தி நாலில். அடுத்து இயற்கணிதம் சாப்டர் த்ரீ. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த சமயமே மார்க் பண்ணி கொடுக்குறத ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏன்னா ரெண்டு கொஷின் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இயற்கணிதத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு எக்ஸாம்பிள்ஸை எதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க, மார்க் பண்ணிக்கிறத கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. எம் பேஜ் நம்பர் எண்பதில் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு மூணு புள்ளி ஒன்று, எடுத்துக்காட்டு மூணு புள்ளி ரெண்டு, அடுத்து எடுத்துக்காட்டு மூணு புள்ளி அஞ்சு. பயிற்சியை பார்த்துக்கோங்க. மூணு புள்ளி ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது சம், நாலாவது சம், இந்த விரிவாக்குக இந்த கொஸ்டின். அடுத்து அஞ்சாவது question important question page number எண்பத்தி மூணில். அடுத்து பேஜ் நம்பர் எண்பத்தி நாலு எடுத்துக்கோங்க. ஃபைவ் மார்க்கில் அது ஒரு எட்டாவது கொஷின். ஒரு மகிழுந்து எக்ஸ் ப்ளஸ் முப்பது கிலோமீட்டர் மணி என்ற சீரான வேகத்தில் செல்கிறது. ஒய் ப்ளஸ் டூ மணி நேரத்தில் அந்த மகிழுந்து கடந்த தூரத்தை காண்க. சரிங்களா? இந்த கொஷின் இம்பார்ட்டன்ட் பார்த்துக்கோங்க. கொள்குறி வகை வினாக்களை வந்துட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக ஒன் மார்க்கில் எதை வேணால் கேட்பாங்க. அடுத்து பேஜ் நம்பர் எண்பத்தி ஆறில் வந்து பார்த்திங்கன்னா பயிற்சி எடுத்துக்காட்டு மூணு புள்ளி ஏழு, எடுத்துக்காட்டு மூணு புள்ளி ஏழு அதை பார்த்துக்கோங்க. பயிற்சி மூணு புள்ளி ரெண்டு எடுத்துக்கோங்க. மூணு புள்ளி ரெண்டில் வந்து பார்த்திங்கன்னா பேஜ் நம்பர் எண்பத்தி ஏழு. அதில் வந்து பார்த்திங்கன்னா மூணாவது கொஸ்டின் வகுக்க, இது வந்துட்டு டூ மார்க்கில் கேட்பாங்க. இதில் ஏதாவது ஒன்று டூ மார்க்கில் கேட்பாங்க, இல்லை இது எல்லாத்தையும் கேட்டு ஃபைவ் மார்க்கில் கூட கேட்பாங்க. இது எல்லா கொஸ்டின் பேப்பர்லேயும் இருக்குது. சுருக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்துட்டு நாலாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இதில் வந்து இதுவும் இம்பார்ட்டன்ட் டூ மார்க்கு. ஸோ வந்து சிக்ஸ் ஃபிஃப்த்து கொஷின் இது வந்துட்டு ஃபைவ் மார்க் கொஷின், இதையும் பார்த்துக்கோங்க. இந்த இது ஹாஃப் இயர்லிலே இது ரெண்டு பேட்டர்னில் கேட்டிருந்தாங்க. ஸோ வந்துட்டு இதையும் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பேஜ் நம்பர் எண்பத்தி ஒன்பது எடுத்துக்கோங்க. ப எடுத்துக்காட்டு மூணு புள்ளி எட்டு, எடுத்துக்காட்டு மூணு புள்ளி ஒம்பது, எடுத்துக்காட்டு மூணு புள்ளி பத்து, மூணுமே இம்பார்ட்டன்ட் பார்த்துக்கோங்க. அடுத்து மூணு புள்ளி பன்னெண்டு இது வந்து ஃபைவ் மார்க்கு, மூணு புள்ளி பதினொன்று வந்து டூ மார்க், இதையும் பார்த்துக்கோங்க இந்த ரெண்டு கொஷினையும். அடுத்து எடுத்துக்காட்டு மூணு புள்ளி பதிமூணு பேஜ் நம்பர் தொண்ணூற்றி ரெண்டு, மூணு புள்ளி பதிமூணு. அடுத்து பேஜ் நம்பர் தொண்ணூற்றி மூணில் மூணு புள்ளி பதினாறு, எடுத்துக்காட்டு மூணு புள்ளி பதினாறு, எடுத்துக்காட்டு மூணு புள்ளி பதினேழு. அடுத்து வந்து பயிற்சி சம் பாருங்கள். மூணு புள்ளி மூணில் வந்து பார்த்தீங்கன்னா விரிவாக்குக, பயிற்சி மூணு புள்ளி மூணில் வந்து பார்த்திங்கன்னா விரிவாக்குக ஃபஸ்ட்டு செம், செகண்ட் செம், அடுத்து விரிவாக்குக மூணாவது செம், சுருக்குக. இது வந்துட்டு ஃபைவ் மார்க், இது வந்துட்டு ஃபைவ் மார்க்கில் கேட்பாங்க. சிக்ஸ்த்து செம் இதுவும் இம்பார்ட்டன்ட், ஒன் மார்க் பார்த்துக்கோங்க. அடுத்து பேஜ் நம்பர் தொண்ணூற்றி ஆறு எடுத்துக்கோங்க. எடுத்துக்காட்டு மூணு புள்ளி இருபத்தி ஒன்று, மூணு புள்ளி இருபத்தி ரெண்டு, இது டூ மார்க்கு, இது ஃபைவ் மார்க்கு. மூணு புள்ளி இருபத்தி ரெண்டு வந்து ஃபைவ் மார்க்கு, இதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. மூணு புள்ளி இருபத்தி மூணு இது டூ மார்க்கு, மூணு புள்ளி இருபத்தி நாலு ஃபைவ் மார்க்கு, மூணு புள்ளி இருபத்தஞ்சு வந்துட்டு ஃபைவ் மார்க்கு, இதுவும் இம்பார்ட்டன்ட் பார்த்துக்கோங்க. பேஜ் நம்பர் தொண்ணூற்றி ஏழில். அடுத்து பேஜ் நம்பர் தொண்ணூற்றி எட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி இருபத்தி ஏழு இம்பார்ட்டன்ட். பயிற்சி சம் எடுத்துக்கோங்க. மூணு புள்ளி நாலு, பயிற்சி மூணு புள்ளி நாலில் வந்து பார்த்தீங்கன்னா பொது காரணியை வெளியே எடுத்து காரணிப்படுத்துக. அதில் ஃபஸ்ட் கொஷின் எயிட்டீன் பதினெட்டு எக்ஸ் ஒய் மைனஸ் பன்னெண்டு ஒய் இசட், இந்த கொஷின். அது மாதிரி second question, fourth sorry fifth sixth, இது இம்பார்ட்டன்ட். அடுத்து பின்வரும் கோவைகளை காரணிப்படுத்துக. இதில் வந்துட்டு சம்ஸ் இல்லை. மூணாவது கொஷின் பாருங்கள், இது ஃபைவ் மார்க்கு. பின்வரும் கோவைகளை A plus B cube is equal to A cube plus three A square B plus three A B square plus B cube, இது ஃபைவ் மார்க்கு. இது ரெண்டுமே பார்த்துக்கோங்க. அடுத்து ஃபோர்த்து கொஷின் இம்பார்ட்டன்ட், அதையும் பார்த்துக்கோங்க. அடுத்து பயிற்சி மூணு புள்ளி அஞ்சில் சம்ஸ் இல்லை. அதெல்லாம் எக்ஸாம்பிள்ஸ் வந்துட்டு நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. இதுக்கு முன்னாடி உள்ள எக்ஸாம்பிள்ஸை நூற்றி ரெண்டு பேஜ் நம்பர் நூற்றி ரெண்டில் பயிற்சி எடுத்துக்காட்டு மூணு புள்ளி இருபத்தி ஒம்பது இம்பார்ட்டன்ட், இது டூ மார்க் கொஷின். அடுத்து பயிற்சி மூணு புள்ளி ஆறு எடுத்துக்கோங்க. ஒன் மார்க்ஸ் எல்லாமே படிச்சுக்கோங்க. அடுத்து ஆறாவது கொஷின், எக்ஸ் மற்றும் எம்மின் மதிப்புகளை காண்க. இது வந்து ஆறாவது கொஷின், இது இம்பார்ட்டன்ட், இது இது ஒரு ஃபைவ் மார்க்கு. அடுத்து எடுத்துக்காட்டு மூணு புள்ளி முப்பத்தி மூணு, அடுத்து எடுத்துக்காட்டு மூணு புள்ளி முப்பத்தி அஞ்சு பேஜ் நம்பர் நூற்றி ஏழில். அடுத்து பேஜ் நம்பர் நூற்றி எட்டில் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்காட்டு மூணு புள்ளி முப்பத்தி ஒம்பது. அடுத்து பயிற்சி எடுத்துக்கோங்க. மூணு புள்ளி ஏழில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாவது சம், ஒரு செவ்வகத்தின் நீளமானது அதன் அகலத்தின் மூன்றில் ஒரு பங்கு ஆகும். அச்செவ்வகத்தின் சுற்றளவு அறுபத்தி நாலு மீட்டர் எனில் செவ்வகத்தின் நீளம் மற்றும் அக அகலத்தை காண்க. இது ஃபைவ் மார்க்கு. அடுத்து சிக்ஸ்த் கொஷின், அஞ்சு ரூபாய் அஞ்சு மற்றும் ரூபாய் பத்து மதிப்புகளை மட்டும் கொண்ட தொண்ணூறு ப இது கண்டிப்பாக இதை படிச்சுக்கோங்க, நிறையா கொஷின் பேப்பரில் இருக்குது. ஆறாவது கொஷின். ஏழாவது கொஷின், தேன்மொழியின் தற்போதைய வயது முரளியின் வயதை விட ஐந்து ஆண்டுகள். இந்த question important question, five mark question. அடுத்து பத்தாவது கொஷின், அடுத்து பத்தாவது கொஷின் பாருங்கள். ஒரு தொடர் வண்டி மணிக்கு அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் சென்றால் சேர வேண்டிய இடத்திற்கு பதினைந்து நிமிடங்கள் தாமதமாக சென்று சேரும். இந்த கொஷின் இம்பார்ட்டன்ட் கொஷின் பார்த்துக்கோங்க. அடுத்துக்கு ஒன் மார்க் பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி மூணு புள்ளி எட்டு, இது வந்துட்டு கிராஃப் கொஷின், இதை வந்துட்டு பார்த்துக்கோங்க. இதில் ஒன் மார்க்ஸ் பார்த்துக்கோங்க. வரைபடம் குறிக்காமல் இதை வந்துட்டு மூணாவது கொஷின் பார்த்துக்கோங்க, நாலாவது கொஷினும் பார்த்துக்கோங்க, இது இம்பார்ட்டன்ட். அடுத்து எடுத்துக்காட்டு நாலு மூணு புள்ளி நாற்பத்தி ரெண்டு நூற்றி பதினேழு பேஜ் நம்பர் நூற்றி பதினேழு.
அடுத்து பேஜ் நம்பர் நூற்றி பதினெட்டில் எடுத்துக்காட்டு மூணு புள்ளி நாற்பத்தி மூணு. இந்த கொஷின் இல்லாத பேப்பரே கிடையாது. ஆனுவலாக இருக்கட்டும், குவார்ட்டர்லியாக இருக்கட்டும், எல்லா ரிப்பீட்டட் கொஷினில் இது ஒரு கொஷின். இதை கண்டிப்பாக இந்த கிராஃபை போட்டு பார்த்துக்கோங்க. அப்புறம் மூணு புள்ளி நாற்பத்தி நாலு, எடுத்துக்காட்டு மூணு புள்ளி நாற்பத்தி நாலு, இது இம்பார்ட்டன்ட் கொஷின், பேஜ் நம்பர் நூற்றி இருபத்தி ஒன்றில். அடுத்து பயிற்சி மூணு புள்ளி ஒன்பதில் வந்து பார்த்தீங்கன்னா கோடிட்ட இடம் பார்த்துக்கோங்க. அஞ்சாவது கொஷின் பி ஆஃப் அஞ்சு கமா மூணு, கியூ ஆஃப் மைனஸ் மூணு கமா மூணு, மைனஸ் மூணு கமா மைனஸ் நாலு, இந்த கொஷின் அஞ்சாவது கொஷின். அடுத்து ஏழாவது கொஷின். எட்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கீழ்காணும் சமன்பாடுகளுக்கு வரைபடம் வரைக, இதுவும் ரிப்பீட்டட் கொஷின் பார்த்துக்கோங்க. அடுத்து ஒன்பதாவது கொஷினும் பார்த்துக்கோங்க, பேஜ் நம்பர் நூற்றி இருபத்தி மூணு. அடுத்து பேஜ் நம்பர் நூற்றி இருபத்தி நாலில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது கொஷின் இம்பார்ட்டன்ட். இது ஒரு ஃபைவ் மார்க் கொஷின், சதுரத்தின் பக்கங்கள் சென்டிமீட்டர் பரப்பளவு, இது வந்து ஒரு ஃபைவ் மார்க் கொஷின். அடுத்து மேற்கு சிந்தனை விழாக்கள், மேற்சிந்தனை கணக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒன்பதாவது கொஷின் இம்பார்ட்டன்ட், ஆனுவலுக்கு இதை பார்த்துக்கோங்க. அடுத்து ஃபோர்த்து சாப்டர் வந்தாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு நாலு புள்ளி ஒன்று, எடுத்துக்காட்டு நாலு புள்ளி ரெண்டு இம்பார்ட்டன்ட், எடுத்துக்காட்டு நாலு புள்ளி ரெண்டு இம்பார்ட்டன்ட். அடுத்து எடுத்துக்காட்டு நாலு புள்ளி அஞ்சு இம்பார்ட்டன்ட், பேஜ் நம்பர் நூற்றி முப்பது, பேஜ் நம்பர் நூற்றி முப்பது. அடுத்து பயிற்சி நாலு புள்ளி ஒன்று எடுத்துக்கோங்க, அதில் ஒன் மார்க்ஸ் ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் நூற்றி ரெம் நூற்றி முப்பத்தி ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது கொஷின், அஞ்சாவது கொஷின், ஏழாவது கொஷின், எட்டாவது கொஷின், ஒன்பதாவது கொஷின், பத்தாவது கொஷின். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது ஏழாவது வந்து வந்து பார்த்தீங்கன்னா டூ மார்க்கு. அதில் வந்துட்டு பத்தாவது ஒன்பதாவது பத்தாவது சம் வந்துட்டு ஃபைவ் மார்க்கு, இதை ஸ்கிப் பண்ணாதீங்க, பார்த்துக்கோங்க. அடுத்து பேஜ் நம்பர் நூற்றி முப்பத்தஞ்சு எடுத்துக்கோங்க. எடுத்தாச்சா? எடுத்துக்காட்டு நாலு புள்ளி எட்டு. அடுத்து நூற்றி முப்பத்தி ஆறு, பேஜ் நம்பர் நூற்றி முப்பத்தாறில் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு நாலு புள்ளி பத்து, எடுத்துக்காட்டு நாலு புள்ளி பதினொன்று, ஆனுவல் ஃபைவ் மார்க்கு, இது டூ மார்க்கு பார்த்துக்கோங்க. அடுத்து நாலு புள்ளி பதிமூணு டூ மார்க், எடுத்துக்காட்டு நாலு புள்ளி பதிமூணு, சரிங்களா? அடுத்து பயிற்சி நாலு புள்ளி ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கொஷின், நாலாவது கொஷின் இம்பார்ட்டன்ட். அடுத்து பேஜ் நம்பர் நூற்றி முப்பத்தி எட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாவது கொஷின் இம்பார்ட்டன்ட். ஒரு மெத்தையின் குறித்த விலை ஏழாயிரத்தி ஐநூறு, இதற்கு இரண்டு தொடர் தள்ளுபடிகள் முறையே பத்து சதவீதம் இருபது சதவீதம் என வழங்கப்பட்டால் வாடிக்கையாளர் செலுத்த வேண்டிய தொகையை காண்க. இது கண்டிப்பாக பார் பார்த்துக்கோங்க. அடுத்து பேஜ் நம்பர் நூற்றி நாற்பத்தி மூணு எடுத்துக்கோங்க, நாலு புள்ளி பதினேழு ஃபைவ் மார்க்கு. அடுத்து பயிற்சி நாலு புள்ளி மூணில் எல்லா ஒன் மார்க்ஸும் படிச்சுக்கோங்க. பேஜ் நம்பர் நூற்றி நாற்பத்தி அஞ்சில் அஞ்சாவது சம், எட்டாவது சம், ஒன்பதாவது சம், இது ஃபைவ் மார்க்ஸு பார்த்துக்கோங்க.
அடுத்து எடுத்துக்காட்டு நாலு புள்ளி பத்தொம்போதில் ஃபைவ் மார்க் இம்பார்ட்டன்ட். அது ஃபைவ் மார்க் நாலு புள்ளி பத்தொம்போது நூற்றி நாற்பத்தி ஒம்பது, பேஜ் நம்பர் நூற்றி நாற்பத்தி ஒம்பது. அடுத்து பேஜ் நம்பர் நூற்றி ஐம்பது எடுத்துக்கோங்க, நாலு புள்ளி இருபது, எடுத்துக்காட்டு நாலு புள்ளி இருபது, இது ஆனுவல் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்து நாலு புள்ளி இருபத்தி ஒன்று, எடுத்துக்காட்டு நாலு புள்ளி இருபத்தி ஒன்று பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் நூற்றி ஐம்பத்தி ரெண்டில் இருபத்தொன்று, நாலு புள்ளி இருபத்தி ரெண்டு, இது ரெண்டுமே இம்பார்ட்டன்ட் பார்த்துக்கோங்க. அடுத்து நூற்றி ஐம்பத்தி நாலு, பேஜ் நம்பர் நூற்றி ஐம்பத்தி நாலில் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு நாலு புள்ளி இருபத்தி மூணு, நாலு புள்ளி இருபத்தி நாலு, எடுத்துக்காட்டு நாலு புள்ளி இருபத்தி நாலு, நூற்றி ஐம்பத்தி நாலு பேஜ் நம்பர் இம்பார்ட்டன்ட். அடுத்து நான் எடுத்துக்காட்டு நாலு புள்ளி இருபத்தி ஆறு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின் பார்த்துக்கோங்க. அடுத்து பயிற்சி நாலு புள்ளி நாலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் மார்க்ஸ் எல்லாமே பார்த்துக்கோங்க. பேஜ் நம்பர் நூற்றி ஐம்பத்தி ஏழில் ரெண்டாவது கொஷின், நாலாவது கொஷின், அஞ்சாவது கொஷின், ஏழாவது கொஷின். அடுத்து சாப்டர் ஃபைவ் வடிவியல் வந்தாச்சு. ஜாமெட்ரியை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே ஈஸியாக தான் இருக்கும், நல்லா பார்த்துக்கோங்க. எடுத்துக்காட்டு அஞ்சு புள்ளி ஒன்று இம்பார்ட்டன்ட். எடுத்துக்காட்டு அஞ்சு புள்ளி அஞ்சு, பேஜ் நம்பர் நூற்றி அறுபத்தி ஒன்பது, எடுத்துக்காட்டு அஞ்சு புள்ளி அஞ்சு, எடுத்துக்காட்டு அஞ்சு புள்ளி எட்டு, அடுத்து எடுத்துக்காட்டு அஞ்சு புள்ளி ஒன்பது, சாரி அஞ்சு புள்ளி பத்து, எடுத்துக்காட்டு அஞ்சு புள்ளி பத்து, நூற்றி எழுவத்தொன்று, பேஜ் நம்பர் நூற்றி எழுவத்தொன்னில் இந்த சம் இம்பார்ட்டன்ட். அடுத்து பயிற்சி சம் எடுத்திங்கன்னா அஞ்சு புள்ளி ஒன்றில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது சம் இம்பார்ட்டன்ட், எட்டாவது சம் இம்பார்ட்டன்ட், அது டூ மார்க்கு, அதாவது நூற்றி எழுபத்தி மூணு பேஜ் நம்பர். ஒன்பதாவது சம் இது ஃபைவ் மார்க்கு, கொடுக்கப்பட்ட படத்தில் பார்த்துக்கோங்க ஃபைவ் மார்க்கு. பத்தாவது கொஷின் வந்துட்டு ஃபைவ் மார்க்கு, இதுவும் இம்பார்ட்டன்ட். கொள்குறிகை விக கொள் குறிவகை வினாக்களை பார்த்துக்கோங்க ஃபுல்லாக. அடுத்து பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு அஞ்சு புள்ளி பன்னெண்டில் டூ மார்க்கு, எடுத்துக்காட்டு அஞ்சு புள்ளி பதிமூணு இது இம்பார்ட்டன்ட், எடுத்துக்காட்டு அஞ்சு புள்ளி பதினாலு இது ஃபைவ் மார்க், இது இம்பார்ட்டன்ட். அடுத்து பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தி ஒன்பதில் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு அஞ்சு புள்ளி பதினெட்டு. அடுத்து பேஜ் நம்பர் நூற்றி எண்பத்தி ஆறு எடுத்துக்கோங்க, பயிற்சி அஞ்சு புள்ளி ரெண்டு, பேஜ் நம்பர் நூற்றி எண்பத்தி ஆறில் வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது கொஸ்டின், நாலாவது கொஸ்டின், அஞ்சாவது கொஸ்டின், ஆறாவது கொஸ்டின், ஏழாவது கொஸ்டின் இம்பார்ட்டன்ட். அடுத்து பத்தாவது கொஸ்டின் இம்பார்ட்டன்ட். அடுத்து நூற்றி எண்பத்தி ஏழு, பேஜ் நம்பர் நூற்றி எண்பத்தி ஏழில் இது டூ மார்க்கில் கொஸ்டினில் இருக்குது. அதில் கொல் குறிவகை வினாக்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதில் பதிமூணாவது சம் பதினாலாவது சம் டூ மார்க்கில் கேட்டிருக்காங்க. அடுத்து மேற் சிந்தனை கணக்குகள், இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாவது கொஸ்டின், அடுத்து எட்டாவது கொஸ்டின், இதுவும் two mark questions, page number நூற்றி எண்பத்தி எட்டில்.
இப்போலேருந்தே ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. சாட்டர்டே சண்டே ஹாலிடேஸ் கிடைக்கும் போதும் சரி, இப்போ பப்ளிக் எக்ஸாம்ஸ் போயிட்டுருக்கு. அவங்களுக்கு எக்ஸாம்லாம் உங்களுக்கு ஆஃப் டே காலையில் மாற்றி மாற்றி தான் ஸ்கூல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் ஃப்ரீயாக இருக்கிறப்ப ஒரு ரெண்டு ரெண்டு சம், ஒரு நாலு நாலு சம் டெய்லி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா மேக்ஸில் நீங்கள் பெரிய ஜீனியஸ் ஆகிடலாம். ஓகேங்களா? அடுத்து எடுத்துக்காட்டு அஞ்சு புள்ளி இருபத்தி ஒன்று. அஞ்சு புள்ளி இருபத்தி ஒன்றில் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி நூற்றி தொண்ணூறு பேஜ் நம்பர். எடுத்துக்காட்டு அஞ்சு புள்ளி இருபத்தொன்று ஜாமெட்ரி கொஸ்டின் இம்பார்ட்டன்ட். எடுத்துக்காட்டு அஞ்சு புள்ளி இருபத்தி ரெண்டு நூற்றி தொண்ணூற்றி ஒன்று பேஜ் நம்பர். நூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் பேஜ் நம்பரில் எடுத்துக்காட்டு அஞ்சு புள்ளி இருபத்தி மூணு. அடுத்து எடுத்துக்காட்டு அஞ்சு புள்ளி இருபத்தி ஆறு பேஜ் நம்பர் நூற்றி தொண்ணூற்றி ஆறு. எடுத்துக்காட்டு அஞ்சு புள்ளி இருபத்தி ஏழு பேஜ் நம்பர் நூற்றி தொண்ணூற்றி ஏழு. இந்த கொஷின் ஆனுவல் கொஷின் பார்த்துக்கோங்க. அடுத்து பயிற்சி சம்மில் வந்துட்டு நீங்கள் எல்லாமே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். எந்த கொஷின் வேணால் நம்ம கேட்கலாம். ஏன்னா மாறி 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 ஆனுவலில் கொஷினில் கேட்டிருக்காங்க ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வைஸாக. ஆனால் காமன் கொஷின் பேப்பருங்கிறப்போ எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி தான் வரும். ஸோ நீங்கள் எல்லா சம்ஸுமே இதில் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க ஜாமெட்ரியில். அடுத்து எடுத்துக்காட்டு அஞ்சு புள்ளி முப்பது. எடுத்துக்காட்டை எல்லாமே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் கூட உங்களுக்கு போதும், ஏதாவது ஒரு கொஷின் வந்துடும். அடுத்து எடுத்துக்காட்டு அஞ்சு புள்ளி முப்பத்தி ஒன்று பேஜ் நம்பர் இரநூத்தி ஆறு, பேஜ் நம்பர் இரநூத்தி எட்டு. எடுத்துக்காட்டு அஞ்சு புள்ளி முப்பத்தி மூணு, எடுத்துக்காட்டு அஞ்சு புள்ளி முப்பத்தி நாலு பேஜ் நம்பர் இரநூத்தி ஒன்பது. அடுத்து எடுத்துக்காட்டு அஞ்சு புள்ளி முப்பத்தி ஆறு பேஜ் நம்பர் வந்துட்டு இரநூத்தி பதினொன்று. அடுத்து பேஜ் நம்பர் இரநூத்தி பதிமூணில் பார்த்தீங்கன்னா அஞ்சு புள்ளி முப்பத்தி எட்டு பேஜ் அஞ்சு புள்ளி நாற்பது பேஜ் நம்பர் இரநூத்தி பதினஞ்சு அஞ்சு புள்ளி நாற்பது எடுத்துக்காட்டு. சரிங்களா? எடுத்துக்காட்டு அஞ்சு புள்ளி நாற்பத்தி ஒன்று இரநூத்தி பதினாறு பேஜ் நம்பர் இரநூத்தி பதினாலு வந்து பார்த்திங்கன்னா இதுவும் இம்பார்ட்டன்ட். இது வந்து தேர்ட் மீடியம் கூட கொடுத்துருக்கேன், ஆனுவலுக்கும் இருக்குது. பேஜ் நம்பர் பயிற்சி அஞ்சு புள்ளி அஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபஸ்ட்டில் உள்ள எல்லா சம்ஸும் பேஜ் நம்பர் இரநூத்தி பதினேழில். அடுத்து மூணாவது சம், கொடுக்கப்பட்டுள்ள அளவுகளை கொண்டு பின்வரும் செவ்வகங்களை வரைந்து அவற்றின் பரப்பளவுகளை காண்க. இந்த சம் இம்பார்ட்டன்ட். இதில் எல்லாமே பார்த்துக்கோங்க. ஆனுவலுக்கு எதை வேணால் கேட்கலாம் ஜாமெட்ரியை பொறுத்த வரைக்கும். அடுத்து சாப்டர் சிக்ஸ் புள்ளியியல். புள்ளியியலில் நம்ம சேனல்லே சிக்ஸ்த்து சாப்டர் ஃபுல்லாகவே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் இந்த கொஷின்ஸ்லாம் அப்லோட் பண்ணிவிட்டு உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் சம்ஸ் கூட ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டிருந்தாங்க, இம்பார்ட்டன்ட் சம்ஸ் மட்டும் நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்ச அளவுக்கு நான் போட பார்க்குறேன். சரிங்களா? எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி ஒன்று இரநூத்தி இருபத்தி ஒன்று. எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி ஒன்று.
எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி ரெண்டு, எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி மூணு, பேஜ் நம்பர் இரநூத்தி இருபத்தி அஞ்சு, பேஜ் நம்பர் இரநூத்தி இருபத்தி அஞ்சு. அடுத்து எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி நாலு. இப்போ கூட நான் ஒரு கொஷின் போஸ்ட் பண்ணியிருந்தேன், ப்ரீவியஸ் கொஷின். அதில் இந்த கொஷின் கண்டிப்பாக இருக்குது, இதை நல்லாவே பார்த்துக்கோங்க. இரநூத்தி இருபத்தி ஆறு தேர்ட் மிட்டம் கொஷின் பேப்பரில் இந்த கொஷின் இருந்துச்சு, சரிங்களா? ரெண்டு ஏக்கர் நிலத்தில் நெல்லை பயிரிட ஆகும் செலவு கொடுக்கப்பட்டுள்ளது. கீழ்காணும் தரவுகளை குறிக்கும் வட்ட விளக்கப்படம் வரைக. இந்த கொஷின் கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி அஞ்சு, பேஜ் நம்பர் இரநூத்தி இருபத்தி ஏழு. பயிற்சி சம் பாருங்கள். ஆறு புள்ளி ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு, மூணாவது கொஷின் வந்து டூ மார்க்கு, நாலாவது கொஷினும் டூ மார்க்கு, மூணு நாலும். அதே மாதிரி அஞ்சாவது கொஷின் வந்துட்டு ஃபைவ் மார்க். பேஜ் நம்பர் இரநூத்தி இருபத்தி எட்டு. பேஜ் நம்பர் இரநூத்தி இருபத்தி ஒம்போதில் ஆறாவது கொஸ்டின், அடுத்து ஏழாவது கொஸ்டின் இம்பார்ட்டன்ட் பார்த்துக்கோங்க. ஏஏன்னு போட்டிருக்கேன், ஆனுவல். அடுத்து எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி ஏழு, பேஜ் நம்பர் இரநூத்தி முப்பத்தி ஒன்று. வட்ட விளக்கப்படம், கிராஃப் இதெல்லாமே நான் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணனால நான் இந்த டாப்பிக்லேருந்து தான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி எட்டு, அது டூ மார்க்கு. அடுத்து வந்துட்டு இரநூத்தி முப்பத்தி மூணு, எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி ஒன்பது. அடுத்து பேஜ் நம்பர் இரநூத்தி முப்பத்தி ஆ முப்பத்தி நாலில் எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி பத்து, ஃபைவ் மார்க் கொஷின் இம்பார்ட்டன்ட். அப்புறம் பயிற்சி ஆறு புள்ளி ரெண்டு எடுத்துக்கோங்க. பயிற்சி ஆறு புள்ளி ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் மார்க்ஸ் எல்லாமே பார்த்துக்கோங்க. ஆனுவல் கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது கொஷின் டூ மார்க்கில் கேட்பாங்க, நாலாவது கொஷின். அடுத்து இரநூத்தி முப்பத்தி ஆறு அந்த பேஜ் நம்பரில் அதே அதே பேஜ் நம்பரில் ஆறாவது கொஸ்டின், அடுத்து ஏழாவது கொஷின் இம்பார்ட்டன்ட். இதில் இருக்கிற எல்லா ஒன் மார்க்ஸையும் பார்த்துக்கோங்க. பயிற்சி ஆறு புள்ளி மூணு எடுத்துக்கோங்க. அதில் அதில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாவது சம், ஆறாவது சம், அதாவது கீழ்காணும் விவரத்திற்கு தொடர்ச்சியான நிகழ்வெண் பரவல் அட்டவணை தயார் செய்க, மேலும் நிகழ்வு செவ்வகம் வரைக. இந்த கொஷினும் இந்த கொஷின் இம்பார்ட்டன்ட் பார்த்துக்கோங்க. அடுத்து ஏழாவது சாப்டர் தகவல் செயலாக்கம், எடுத்துக்காட்டு ஏழு புள்ளி ரெண்டு, பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பத்தி நாலு, பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பத்தாறில் எடுத்துக்காட்டு ஏழு புள்ளி நாலு. அடுத்து பேஜ் நம்பர் இரநூத்தி ஐம்பத்தி நாலில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி ஒன்று, பயிற்சி ஏழு புள்ளி ஒன்றில் ரெண்டாவது கொஷின், நாலாவது கொஷின், ஆறாவது கொஷின், ஏழாவது கொஷின். இந்த ஆறும் ஏழும் ஃபைவ் மார்க்கில் கேட்க நிறைய சான்சஸ் இருக்குது. அடுத்து எட்டாவது கொஷினும் இம்பார்ட்டன்ட், அது வந்துட்டு ஒரு ஃபைவ் மார்க், பேஜ் நம்பர் இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சில். அடுத்து எடுத்துக்காட்டு ஏழு புள்ளி ஏழில் வந்துட்டு வந்துட்டு ஃபைவ் மார்க்கு, பேஜ் நம்பர் இரநூத்தி ஐம்பத்தி ஏழு.
பயிற்சி ஏழு புள்ளி ரெண்டு எடுத்துக்கோங்க. அதில் ஃபஸ்ட்டு ரெண்டு சம் இம்பார்ட்டன்ட். முடிஞ்சளவு இந்த சாப்டரில் எல்லா சம்ஸையுமே பார்த்துக்கோங்க. மூணாவது கொஷின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது ஃபைவ் மார்க்கில் கேட்பாங்க. லாங் டிவிஷன் இரநூத்தி அறுபத்தி ஒன்று, பேஜ் நம்பர் இரநூத்தி அறுபத்தி ஒன்று. அடுத்து பேஜ் நம்பர் இரநூத்தி அறுபத்தி எட்டு எடுத்துக்கோங்க. இரநூத்தி அறுபத்தெட்டு பயிற்சி ஏழு புள்ளி மூணில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து கொஷின், அடுத்து ஃபிஃப்த்து கொஷின். இது ரெண்டும் டூ மார்க்கில், ஃபோர்த்தும் ஃபிஃப்த்தும் டூ மார்க்கில் ஆனுவல் இம்பார்ட்டன்ட் கொஷின். அடுத்து பேஜ் நம்பர் இரநூத்தி எழுபத்தி ஒன்பதில் இதில் ஒரு சில சம்ஸ் தான் கேட்க வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது சம் வந்துட்டு ரிப்பீட்டட் சம். சரிங்களா? நம்ம சாப்டர் ஃபுல்லாகவே நம்ம பார்த்தாச்சு. நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஒன் மார்க்ஸ் வந்துட்டு எல்லாத்தையுமே படிச்சுக்கோங்க. ஒன் மார்க்ஸ் வந்து எல்லா சாப்டர்ஸ்லேயுமே எல்லாத்தையுமே படிச்சுக்கோங்க. எக்ஸாம்பிள்ஸை நல்லா போட்டு பாருங்கள். ஜாமெட்ரி கிராஃப் எதையும் விட்டுற வேணாம். அதில் இம்பார்ட்டண்ட்டாக குறித்து கொடுத்த எல்லாத்தையுமே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இப்போலேருந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். All the best for your exams. நீங்கள் இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.